साक्षी पूनम की
naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். Thiruppur மாவட்டம் உடுமலையில் புகழ்பெற்ற Mariamman கோவில் திருத்தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. Thiruppur மாவட்டம் உடுமலையில் முன்னூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு Mariamman கோவில் தேர்திருவிழா கடந்த ஏப்ரல் ஒன்பது தேதி நோன்பு சாட்டுதலுடன் தொடங்கியது. பின்னர் கம்பம் போடுதல், கொடியேற்றம் நிகழ்ச்சி, தினமும் முக்கிய விதியில் அம்மன் திருவீதி உலா, திருக்கல்யாணம், மாவிளக்கு பூவோடு எடுத்தல், உடம்பில் கத்தி போட்டு நூதன வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. ஒன்பது நிலைகளுடன் கூடிய திருத்தேர் அலங்கரிக்கப்பட்ட கலசம் ஏற்றப்பட்டு வண்ண துணிகள் மூலம் அலங்கரிக்கப்பட்ட தேரானது Mariamman கோவில் பகுதியில் இருந்து கேரளாவில் இருந்து வந்த சாது என்ற பெயருடைய ஐம்பத்தேழு வயது ஆண் யானையின் உதவியாலும் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களால் ஒன்று சேர்ந்து வடம் பிடித்து துவங்கிய தேர் பழனி சாலை, தளி ரோடு, குட்டை திடல் தலைகொண்ட அம்மன் கோவில் வீதி, கொல்லம்பட்டறை வழியாக வந்து Mariamman கோவிலை அடைந்தது. தேர்திருவிழாவில் Udumalai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த லட்சக்கணக்கான மக்கள் அதிகளவில் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்தனர். Udumalai Mariamman கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு Udumalai, பழனி, பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. தேர் திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு அபிஷேக் குப்தா தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
प्रधानमंत्री का दो दिन का भारत यात्रा
நன்றி, வணக்கம். naamtv முன்னூற்று அறுபத்தைந்து உடன் இணைந்திருங்கள். விரைவில் மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவுடன் சந்திப்போம்.